Good evening viewers, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம கணியன் பூங்குன்றனார் புறநானூற்று காவியத்திலிருந்து ரெண்டே ரெண்டு லைன், பெரியோரை வியத்தலும் இளமை, சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமை அப்படிங்கிற ரெண்டே ரெண்டு லைனை மட்டும் தான் நாம் பார்க்க போகிறோம். என்னப்பா பெரியோரை வியத்தலுங்கிறது இளமை, சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமைன்னு சொல்லியிருக்கீங்க, இதில் என்ன தான் சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, பெரியவங்க சொல்லிட்டாங்க அப்படின்னா அவங்க ரொம்ப சரியாக சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு 100% பாராட்டுறது. சின்ன பசங்க ஏதோ தப்பு பண்ணிட்டாங்க, இல்லை கரெக்டாக தான் அவங்க எடுத்துரைக்கிறாங்க, இல்லை தப்பு அப்படின்னு டிஸ்கிரிமினேட் பண்ணுறது. அது யாராக இருந்தாலும் சரி, ஒரு சின்னவங்க இருந்தாலும் சரி, சரியான பொருள் சொல்லியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு சரின்னு சொல்லி அக்செப்ட் பண்ணணும். பெரியவங்க வந்து இல்லை இல்லை அவங்க அப்படி பேசினாலும் எது நியாயமோ அதை மட்டும் சொன்னாவே போதும். அந்த ஒரு விஷயத்தை வந்து அழகாக எடுத்துரைக்கிறார் இந்த கணியன் பூங்குன்றனார். வணக்கம் நேர்களே, thank you for.